உண்மையான விக்டரி என்ன அப்படிங்கிறத அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம், ஃபோர்டீன்.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
இதுதாங்க வெற்றி. எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட மூன்று முக்கியமான குறிப்புகளை உங்களுக்கு முன் வைக்கிறேன். இதுல மூணுமே ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்பர் ஒன், எல்லா இடங்களிலேயும், அதை நோட் பண்ணிக்கங்க, எல்லா இடம். நம்பர் டூ என்ன போட்டிருக்கு? எங்களை கொண்டு, அதை தான் ரொம்ப முக்கியம். மூணாவது, அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுகிறது. இந்த மூணு குறிப்புகளை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படிங்கிறத சொல்றேன். ஃபர்ஸ்ட், எல்லா இடங்களிலேயும் தேவனை அறிகிற அறிவின் வாசனையை அவர் என்ன செய்கிறார்? வெளிப்படுத்துகிறார். அதாவது தேவனை அறிகிற அறிவின் பிரசங்கத்தை அல்ல. இப்ப நான் பேசுறது பிரசங்கம், வாசனை அல்ல. பிரசங்கத்தை நிறுத்தினதுக்கு அப்புறமும் என்னிலிருந்து தேவனை அறிகிற அறிவு என்னிலிருந்து கிளம்பி விட்டால் அதை நீங்க பார்க்கிறீங்கன்னா கிறிஸ்து என்னிடத்தில் என்னை வெற்றி சிறக்க பண்ணி விட்டார் என்று அர்த்தம். நீங்க பேசாமல் கிறிஸ்துவை அறிகிற அறிவை உங்களால் என்ன செய்ய முடிகிறது? காண்பிக்க முடிகிறது என்று சொன்னால் அதுதான். யானை வரும் பின்னே, மணி ஓசை வரும் முன்னே. உம் இடி சத்தம் வரும் பின்னாடி, மின்னல் என்ன செய்துவிடும்? முன்னாடி வந்துடும். மின்னல் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் டமால் அப்படின்னு என்ன செய்யும்? இடி வரும். பலாப்பழத்தை நீங்க ஒளிச்சு வைக்க முடியாது. இப்ப நான் வந்துட்டேன், இவன் பிடி சாப்பிட்டுருவான், சாலமனுக்கு ஒளிச்சு வைக்க நீங்க ஒளிச்சு வச்சா கண்டுபிடிச்சிருவேன் நான். நீங்க பீரோக்குள்ள ஒளிச்சு வச்சா நான் என்ன பண்ணிடுவேன்? ஆ சாப்பிட்டுருவேன் வந்து. தெரியும் பிரதர், அதனாலதான் நான் இங்க வாங்கி எதையும் வைக்கிறதே இல்லை. இன்னைக்கு நாம அந்த மாதிரி கிறிஸ்துவின் குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிறோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. பட் எல்லா இடங்களிலும் என்பதை நீங்கள் நோட் பண்ணுங்க. ஏன் எல்லா இடங்களும்னா, நம்ம வீட்டில் நம்ம அப்படி இருக்கிறது இல்லை. அதுக்காக வீட்டில் நீங்க ஜாலியா பேசிக்கிட்டு இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, இங்க இருக்கிற மாதிரி இருக்க மாட்டீங்க. நான் அதை பத்தி பேசல. வீட்டில் நீங்க நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்கலாம், பிள்ளைகளோட சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கலாம். இது வந்து ஏதோ ஆவிக்குரிய ரீதியில நீங்க குறைஞ்சிட்டீங்கன்னு நான் சொல்ல வரல. அது எல்லாரும் முன்னாடியும் மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்கும். இங்க அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துல ஒரு நாகரிகம் இருக்கிறது, ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு நாகரிகம் இருக்கு. அதை நாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லா இடத்துலையும் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்க முடியாது. என்னுடைய உடைகள் கூட வீட்டில் நான் லுங்கி கட்டிட்டு சர்வ சாதாரணமாக இருக்க முடியும், கிழிஞ்சு போன பனியனை போட்டுக்கிட்டு சந்தோஷமா நான் சுத்திக்கிட்டு இருப்பேன். ஆனா இங்க வந்து என்ன பண்ண முடியும்? அப்படி இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அங்க நான் கிழிஞ்சு போன பனியனை ஏசியெல்லாம் என்ன சொல்றது, நல்லா காத்தோட்டமா சுத்திக்கிட்டு இருப்பேன். உடனே நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில குறைஞ்சிட்டேன்னு அர்த்தமா? ஒன்றும் கிடையாது. இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. ஆனா அது தெரியாம சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டிலே இதே மாதிரியே இருப்பாங்க. சில போதகர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உருன்னு இருப்பாங்க. கேட்டா என்னுடைய ஆவிக்குரிய ஸ்தானத்திலிருந்து நான் கீழே வந்து விடக்கூடாது பிரதர். இதுக்கு பேர் ஆவிக்குரிய ஸ்தானம் கிடையாது ஐயா. வீட்டில் நாம சண்டை போடுறோம், தேவையில்லாத பேச்சுக்களை பேசுகிறோம், வேலை செய்கிற இடத்துல இப்படி இருக்கிறோம். எல்லா இடத்துலையும் நம்மளால ஏன் அப்படி இருக்க முடியல? ஒரு பலாப்பழம் எங்க வச்சாலும் அப்படித்தான் இருக்கு, அதனுடைய சுபாவம் மாறுவதில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் வெற்றி என்பது கிறிஸ்துவை வாசனையாய் வெளிப்படுத்துவது, அதுவும் எல்லா எல்லா இடத்துலையும். நம்பர் டூ குறிப்பு என்ன போட்டிருக்கு? நம்மை கொண்டு வெளிப்படுத்துவது. என்ன பார்க்காதீங்க, கர்த்தரை மட்டும் பாருங்க. சாலமனை பார்க்காதீங்க, என் வாயை மட்டும் பாருங்க. நான் என்ன பேசுறேன்னு பாருங்க, என்ன செய்யறேன்னு பார்க்காதீங்க. பேச்சு தான் முக்கியம், நான் என்ன செய்யறேன்னு நீங்க என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. ஆனா உண்மை என்ன தெரியுங்களா? நீங்க என்ன பேசுறீங்கன்னு யாருமே பார்க்கறது இல்லை, நீங்க என்ன செய்றீங்கன்னு தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சாலமா ஒரு மணி நேரம் பேசிட்டு இருக்கிற எங்களுக்கு இப்ப அஞ்சு நிமிஷம் நீங்க பேசுனது கூட காதுல ஓடல அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கு. கரெக்டா? நிறைய அப்படிதான் இருக்கு. நம்ம எவ்வளவு பேசினாலும் சரி ஜனங்கள் அதை கேட்பதில்லை. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னு பாக்குறாங்க. ஆகவேதான் நம்ம சபை மக்களுக்கு நான் அடிக்கடி அறிவுரை கூறிக்கொண்டே இருப்பது, ஐயா நீங்க படியில நடந்து போகும்போது கூட எப்படி போகணும்? சத்தம் கேட்காம போகணும். ஏன் போகணும் தெரியுங்களா? கீழே ரெண்டு கடைக்காரங்க இருக்கிறாங்க, அவங்க நம்மளை பத்தி ஒரு சாட்சி சொல்ல வேண்டும். அவங்க வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது. ஏன்? நாங்க வந்தாதானே வந்தாதானே பிரதர் தெரிய போகுது. நாங்க வர்றதும் கிடையாது, போறதும் கிடையாது, அதனாலதான் எதுவுமே தெரியறது கிடையாது. அப்படி டம்மு டும்முன்னு தட்டா புட்டான்னு அடிச்சா அவங்க நினைப்பாங்க, ஐயோ சாமி, ஓ ஒரு மணி ஆச்சா, இவங்க கிளம்புனா கொஞ்சம் நிம்மதி ஆயிருங்க, இந்த கூட்டம் போயிருச்சுன்னா. அப்படியா? நீங்க ஆயிரம் பேசுங்க, அவங்க அதெல்லாம் தெரியாதுங்க. ஆயிரம் பேசுங்க, எவ்வளவு வேணாலும் இயேசு கிறிஸ்துவை பத்தி பேசிட்டு அந்த ரோட்டு முன்னாடி அப்படி போற வழியில பைக்கை நிப்பாட்டி போயிட்டீங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அது வரைக்கும் இயேசுவின் அன்பு, அது எவ்வளவு பெரிய அன்பு, அதெல்லாம் அவங்க காதுக்கு வராது. ஏயா ஒரு காமன் சென்ஸ் இல்லைன்னு கேட்பாங்க அடுத்த நிமிஷம். ஒரு பொது அறிவு இல்லையா உனக்கு? இப்படி கொண்டு வந்து வாகனத்தை நிறுத்தி இருக்கே. இல்லைங்க, இயேசுவின் அன்பினாலே நான் மேலே போற அவசரத்துல எப்படி இருக்கும்? நீங்க எதுவுமே பேச தேவையில்லை. அவங்க நீங்க என்ன செய்யறீங்கன்னு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க ஒழுக்கமா உங்கள் வாகனத்தை ஒரு ஓரமா யாருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நிறுத்துறீங்க பாத்தீங்களா, அங்க ஆரம்பிக்குது. அவங்க எல்லாத்தையும் வாட்ச் பண்றாங்க, ஒண்ணு விடாம வாட்ச் பண்ணுவாங்க. நீங்க எப்படி வர்றீங்க, என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, புதுசா ஒருத்தர் வந்தாலும் சரி அவங்க எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கிறிஸ்தவர்கள் என்றால் யார் என்று தெரியாம ஒருத்தர் வருவாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிடுவோம், புரிய வச்சிருவோம். ஏய் இவங்க தான், நாங்க தான் கிறிஸ்தவர்கள். அவர் அவ்வளவுதான், பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடிடுவார். அதுக்கு எங்க ஆளுகளே பரவாயில்ல போல் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு பண்ணிடுவோம் நம்ம.
எங்களை கொண்டு என்ன செய்கிறார்? வாசனையை வெளிப்படுத்துகிறார். அந்த இடத்துல நாம் என்ன பண்ணிருக்கோம்? கர்த்தர் எப்படினாலும் அவரும் அவர் இதை பண்ணிடுவாருங்க, நம்மளெல்லாம் பார்க்கக்கூடாது, என்னையெல்லாம் பார்க்காத, நான் சாதாரண மனுஷன், நான் விழுந்து போகக்கூடியவன், நானும் மனுஷன் தானே. எத்தனை விசுவாசிகள் இப்படி பேசியிருக்கேன், நானும் மனுஷன் தானே. இனிமேல் அப்படி பேசக்கூடாது. உங்க வாயிலிருந்து அந்த மாதிரி வார்த்தை வரக்கூடாது. அது என்ன தெரியுங்களா? சாக்கு போக்கு. கர்த்தரை பின்பற்றுகிறதிலிருந்து கீழே விழுந்ததுக்கு அப்புறம் நாம ஒரு சாக்கு போக்கு சொல்றதுக்கு தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். கடைசியா நானும் மனுஷன் தானே. இப்ப நீயும் மனுஷனா எந்த விஷயத்தையும் தலையிடக்கூடாது அல்லவா? வீட்டுல அமைதியா ஓரமா ஒரு ஓரத்துல உட்கார்ந்துருக்க வேண்டும் அல்லவா? என்னைக்காவது யாராவது உங்க வீட்டுல நானும் மனுஷி அதனாலதான் தப்பு பண்ணிட்டேன்னா அடுத்து எந்த முடிவும் உன்னை எடுக்க விட மாட்டேன்னு சொல்லிருங்க பதினஞ்சு வருஷத்துக்கு. இல்லப்பா நீயும் மனுஷியா போயிட்டல, இனிமேல் எப்படி எந்த முடிவு, அதனால நீ மேல உன் பேச்சையே நாங்க கேட்க மாட்டோம்னு சொல்லிருங்க. ஆய் அதை எப்படி ஆய் அப்படின்ட்டு வந்துருவாங்க. எப்பா நீ தானேயா சொன்ன நானும் மனுஷி தானேன்னு சொல்லி. ப்ளீஸ் இந்த மாதிரி வார்த்தைகளை எக்காரணம் கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, யூஸ் பண்ணவே கூடாது. அது நம்மளுக்கு காரணத்திற்காக சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள் இல்லை, சாக்கு போக்கான வார்த்தைகள் இல்லை. நான் கட்டுப்படுத்தணும், நான் சரியா நடக்கணும். உண்மையான வெற்றி என்பது இதுல தான் அடங்கி இருக்கு. ஆனால் சாத்தான் இதை மாற்ற முயற்சிப்பான், உங்களை தப்பான வழியில நடத்த முயற்சிப்பான். நீ எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறாய் ஒருமித் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வந்து விடுவான். ஆனா வாழ்க்கை குறித்து அங்க கரிசனை இல்லாமல் மாறிவிடும், அக்கறை இல்லாமல் பண்ணி விடுவான். உங்களுடைய நாவை கட்டுப்படுத்துவதை குறித்து சாத்தான் பேசவே மாட்டான். இன்றைக்கு அந்நிய பாஷையை பேசக்கூடியவர்கள் தங்கள் நாவை கட்டுப்படுத்துவதை குறித்து பேச மாட்டார்கள். யாக்கோபு சொல்லுகிறார், எவ்வளவு பெரிய பக்திமானா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ரிலீஜியஸ் லீடரா இருக்கட்டும், ஒருவன் தன் நாவை கட்டுப்படுத்தாவிட்டால் அவன் ஒண்ணும் இல்லைன்னு எழுதிட்டார், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு எழுதுறாரு. இன்னைக்கு மேடையிலே போய் அசிங்கமான வார்த்தைகளை பேச ஆரம்பித்திருக்கிறாங்க. தங்களுடைய நாவை கட்டுப்படுத்த முடியல. கேட்டால் எனக்கு அபிஷேக வரம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நான் ஏன் நம்பணும்னு நான் கேட்கிறேன். ஒரு அபிஷேகம் வர எதுக்கு? சாதாரண ஒரு அரசியல்வாதி கூட சில பேர் பயங்கர கட்டுப்பாடோடு பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாதாரண ஒரு மனிதன் கட்டுப்பாடோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது விசுவாசி அபிஷேகம் பெற்றவர் என்பவர் மேடையில போய் என்னென்ன வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறார்கள் கேட்டா நான் மனம் பதறி பேசிவிட்டேன். அப்புறம் எதுக்கு அபிஷேகம் பெற்றிருக்குன்னு சொல்றீங்க? வேற யார் வேணாலும் பேசலாம், நீங்க என்ன பண்ணக்கூடாது? பேசக்கூடாது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தான், நீங்களும் தான். நீங்க நல்லா தேவனை ஆராதிக்கிறேன், நான் அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்னு யாராவது இங்க இருக்கிறவங்க ஏதாவது மாறுதட்டி கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா உங்க நாவை அடக்க முடியலைன்னா ஜீரோன்னு எழுதி வச்சுக்கோங்க. இன்க்ளூடிங் மீ, எனக்கும் தான். ஆமா பிரதர், அடக்க முடியல, என்ன பண்றது? அப்ப நீங்க பொறுமையா இருங்க, தாழ்மையா இருங்க, போய் பெருமை பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நான் அபிஷேகம் பெற்றவன்னு சொல்லாதீங்க, எனக்கு அந்நிய பாஷை வர இருக்குன்னு சொல்லிட்டு அலையாதீங்க. No use at all. நான் மனுஷ பாஷை பேசலாம், தூதர் பாஷை பேசலாம், உலகத்துல இல்லாத பாஷை கூட பேசலாம். ஆனால் அன்பு எனக்கு ராவிட்டால், என் நாவை ஏன் நான் கட்டுப்படுத்த முடியாமல் பேசுகிறேன்னா, I don't have love. என் எதிர இருக்கக்கூடியவங்க மேலே நான் என்ன இல்லை, நேசிக்கவில்லை. அப்போ என்ன அர்த்தம்? ஐ ஆம் நத்திங், ஜீரோ. உண்மையான விக்டரி எங்கே இருக்கிறது? உங்களை கட்டுப்படுத்துவதில் இருக்கிறது. If you can control yourself, அதுதான் விக்ட்ரி லைஃப், ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை. கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மை எல்லாம் அங்குதான் அடங்கி இருக்கிறது.